யோசிச்சு பாருங்களேன், ஒரு நல்ல தடகள வீரருக்கும் ஒரு சிறந்த தடகள வீரருக்கும் என்ன வித்தியாசம்? வெறும் திறமை மட்டும் இல்ல, அதுக்கு மேல ஒண்ணு இருக்கு. அதுதான் வெற்றிக்கான ஒரு Blueprint, ஒரு தெளிவான திட்ட வரைபடம். அந்த வரைபடத்தை எப்படி உருவாக்குறதுன்னு தான் நாம இப்ப பார்க்க போறோம். இந்த ஒரு வரிய நல்லா கவனிங்க. இது என்ன சொல்ல வருதுன்னா, Talent மட்டும் இருந்தா போதாதுங்கிற பொதுவான நம்பிக்கைய இது உடைக்குது. Talent ரொம்ப முக்கியம்தான், ஆனா அது மட்டுமே போதாது. ஒரு முறையான கட்டமைப்பு தான் அந்த டேலண்ட்ட வெற்றியா மாத்தும். இந்த முழு விளக்கத்தோட மையப்புள்ளியே இதுதான், பீரியடைசேஷன். அப்படின்னா என்ன? சிம்பிளா சொல்லணும்னா, நம்மளோட தடகள பயிற்சிய ரொம்ப சிஸ்டமேட்டிக்கா பிளான் பண்றது. எதுக்கு? கரெக்டா முக்கியமான போட்டி வரப்போ நம்ம பீக் ஃபார்ம்ல இருக்கணும். அதே சமயம் தேவையில்லாத சோர்வையும் காயங்களையும் தவிர்க்கணும். இது வெறும் கேலண்டர்ல மார்க் பண்றது இல்ல, அறிவியல் பூர்வமா வெற்றியை டிசைன் பண்றது. சரி, நாம எதை பத்தியெல்லாம் பார்க்க போறோம்னு ஒரு சின்ன லிஸ்ட் இது. செயல்திறனோட சிற்பி, நம்ம உடம்போட மெக்கானிசம், அப்புறம் வெற்றிக்கான சில Blueprints. வாங்க ஒன்னொன்னா பார்க்கலாம். ஒரு பிளான் போடுறதுக்கு முன்னாடி நாம வேலை செய்ய போற மெட்டீரியலை பத்தி நல்லா தெரிஞ்சுக்கணும் இல்லையா? எங்க அந்த மெட்டீரியல் நம்ம உடம்பு தான். நாம குடுக்கற ட்ரைனிங்க்கு நம்ம உடம்பு எப்படி ரியாக்ட் பண்ணுதுங்கிற அந்த பயாலஜிய முதல்ல புரிஞ்சுக்கலாம். இது ஜெனரல் அடாப்டேஷன் சிண்ட்ரோம், அதாவது ஜிஏஎஸ்னு சொல்லுவாங்க. நம்ம பண்ற ஒவ்வொரு ஒர்க் அவுட்டும் நம்ம உடம்புக்கு நாம கொடுக்கற ஒரு விதமான அழுத்தம். ஸ்டெப் ஒன், முதல்ல அந்த அழுத்தத்தால உடம்பு சோர்வாகும், பர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் குறையும். ஸ்டெப் டூ, அப்புறம் நாம சரியா ரெஸ்ட் எடுக்கும்போது உடம்பு அந்த அழுத்தத்துக்கு தன்னை தயார்படுத்திக்கிட்டு இன்னும் ஃபிட் ஆகும். இதுக்கு பேரு ரெசிஸ்டன்ஸ். ஆனா ஸ்டெப் த்ரீ, ரெஸ்டே இல்லாம அளவுக்கு அதிகமா அழுத்தம் கொடுத்தா உடம்பு சோர்வு நிலைக்கு போயிடும். இதுதான் ஓவர் ட்ரைனிங்னு சொல்றோம். பயிற்சியோட அல்டிமேட் கோல், அந்த ஹோலி கிரேல் எது தெரியுமா? அதுதான் இந்த சூப்பர் கம்பென்சேஷன். அதாவது நம்ம ஒரு ஒர்க் அவுட் பண்ணிட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்ததுக்கு அப்புறம் நம்ம உடம்பு பழைய நிலைக்கு திரும்புறது மட்டும் இல்ல, அதை விட ஒரு படி மேல இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா மாறுது. ஒவ்வொரு பயிற்சி ஓய்வு சைக்கிளுக்கு பிறகும் நம்ம உடம்பு தன்னை அப்கிரேட் பண்ணிக்கிட்டே இருக்கு. அப்போ விஷயம் ரொம்ப சிம்பிள். இந்த சமன்பாட்டை பாருங்க. பயிற்சி சுமை பிளஸ் ஓய்வு ஈக்குவல் டு வளர்ச்சி. இது பார்க்க சிம்பிளா இருந்தாலும் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல். ட்ரைனிங் மட்டும் பண்ணா போதாது, அதுக்கு ஈக்குவலா முறையான ஓய்வும் வேணும். இந்த ரெண்டும் சேர்ந்தா மட்டும்தான் முன்னேற்றம் சாத்தியம். ஞாபகம் வச்சுக்கோங்க, ஓய்வுங்கிறது முன்னேற்றத்தோட ஒரு முக்கியமான பகுதி. ஓகே, நம்ம உடம்பு எப்படி வேலை செய்யுதுன்னு இப்ப புரிஞ்சுக்கிட்டோம். இப்போ இந்த அறிவியலை வச்சு ஒரு ட்ரைனிங் பிளானை எப்படி கட்டமைக்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு சூப்பரான சிம்பிளான ஓமைய பயன்படுத்தலாம். ஆமா, நீங்க பாத்திருப்பீங்கல்ல, ஒரு ரஷ்ய பொம்மைய திறந்தா அதுக்குள்ள இன்னொரு சின்ன பொம்மை, அதை திறந்தா அதுக்குள்ள இன்னொன்னுன்னு. நம்ம ட்ரைனிங் பிளானும் அப்படிதான். சின்ன சின்ன சைக்கிள்கள்லாம் பெரிய சைக்கிள்களுக்குள்ள கச்சிதமா பொருந்திருக்கும்.
இந்த படிநிலைய இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்கலாம். சப்சே பெரிசு மேக்ரோ சைக்கிள். இது நம்மளோட ஒரு வருஷம் அல்லது முழு சீசனுக்கான ஒரு பெரிய பிளான். இதுக்குள்ள மெசோ சைக்கிள்ஸ் வரும். இது நாலுல இருந்து ஆறு வாரத்துக்கான ஒரு பயிற்சி தொகுதி. ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒரு குறிப்பிட்ட இலக்கு இருக்கும். அதுக்குள்ள வர்றதுதான் மைக்ரோ சைக்கிள். இது நம்மளோட வாராந்திர திட்டம், அதாவது டெய்லி நாம என்ன ஒர்க் அவுட் பண்ண போறோங்கிற ஷெட்யூல். இப்ப நாம கட்டமைப்ப பத்தி பேசிட்டோம். அடுத்து ஒரு அத்லீட்டோட ஒரு வருஷம் எப்படி ஒரு கதை மாதிரி நகருதுன்னு பார்க்கலாம். எப்படி ஒரு கதைக்கு ஆரம்பம், நடுப்பகுதி, முடிவுன்னு இருக்கோ, அதே மாதிரி தான் ஒரு ட்ரைனிங் வருஷமும். ஒரு வருஷத்தை மூணு முக்கிய கட்டங்களா பிரிக்கலாம். முதல் கட்டம் தயாரிப்பு கட்டம், அதாவது ஆஃப் சீசன். இதுல தான் நாம அஸ்திவாரத்தை பலமா போடுவோம். ரெண்டாவது கட்டம் போட்டி கட்டம், அதாவது இன் சீசன். இதுல நம்மளோட திறமைய வெளிப்படுத்தி பெர்ஃபார்ம் பண்ணுவோம். மூணாவது கட்டம் மாற்ற கட்டம். சீசன் முடிஞ்சதும் உடம்புக்கும் மனசுக்கும் நல்ல ஓய்வு கொடுக்கற நேரம் இது. இந்த தயாரிப்பு கட்டத்திலே ரெண்டு உட்பிரிவுகள் இருக்கு. முதல்ல ஜெனரல் பிசிக்கல் ப்ரிப்பேர்ட்னஸ், அதாவது ஜிபிபி. இதுல நிறைய நேரம் ஆனா குறைவான தீவிரத்தோட பயிற்சி செஞ்சு ஒரு பொதுவான ஃபிட்னஸ் பேஸ உருவாக்குவோம். அடுத்து ஸ்பெசிபிக் பிசிக்கல் ப்ரிப்பேர்ட்னஸ், அதாவது எஸ்பிபி. போட்டி நெருங்க நெருங்க பயிற்சியோட அளவு குறைச்சு தீவிரத்தை அதிகரிப்போம். எதுக்குன்னா அந்த பொதுவான ஃபிட்னஸ நம்ம விளையாட்டுக்கு தேவையான குறிப்பிட்ட திறன்களா மாத்துறதுக்கு. சரி, சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இலக்கு ஃபிட்னஸ வளர்க்கறது இல்ல, இத்தனை நாள் வளர்த்த ஃபிட்னஸ வெளிப்படுத்துறது. அதனால பயிற்சிகளோட அளவு கம்மியாகும். டெக்னிக், டாக்டிக்ஸ், அப்புறம் நம்மளோட வலிமைய பராமரிக்கிறதுல தான் நம்மளோட முழு கவனமும் இருக்கும். எல்லாருக்கும் ஒரே ஷூ சைஸ் செட் ஆகாது இல்லையா? அதே மாதிரி தான் ட்ரைனிங் பிளானும். ஒவ்வொருத்தரோட தேவைக்கும் விளையாட்டுக்கும் ஏத்த மாதிரி வெவ்வேறு கட்டடக்கலை பாணிகள் இருக்கு. அதுல சில முக்கியமான மாடல்களை இப்ப பார்க்கலாம். இப்ப இந்த டேபிள பாருங்க. நாலு முக்கியமான மாடல்ஸ ஒப்பிட்டு பார்க்கலாம். முதல்ல இருக்கிறது லீனியர் மாடல். இது ரொம்ப சிம்பிள். சீசன் போக போக பயிற்சியோட அளவை குறைச்சுக்கிட்டே வந்து தீவிரத்தை அதிகரிச்சுக்கிட்டே போவோம். காயங்கள் இல்லாம சீரா முன்னேறணும்னு நினைக்கிற பிகினர்ஸ்க்கு இது ஒரு நல்ல சாய்ஸ். அடுத்து அண்டுலேட்டிங் மாடல். இதுல ஒவ்வொரு வாரமும், சில சமயம் ஒவ்வொரு நாளும் கூட பயிற்சியோட அளவும் தீவிரமும் மாறிக்கிட்டே இருக்கும். அனுபவம் வாய்ந்த வீரர்கள் ஒரே மாதிரி பயிற்சி செஞ்சு ஒரு கட்டத்துல தேக்க நிலைய அடையாம இருக்க இது ரொம்பவே உதவும். மூணாவதா பிளாக் மாடல். இதுல ஒவ்வொரு பயிற்சி தொகுதியிலும் ஒரே ஒரு திறனுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. உதாரணமா, ஒரு நாலு வாரம் முழுசா வலிமைக்கு மட்டும், அடுத்த நாலு வாரம் வேகத்துக்கு மட்டும்னு பயிற்சி செய்வாங்க. ஒரு குறிப்பிட்ட திறனை உச்சத்துக்கு கொண்டு போகணும்னு நினைக்கிற எலிட் அத்லீட்டுகளுக்கு இது ரொம்ப பொருந்தும். கடைசியா கான்ஜுகேட் மாடல். இது ஒரே வாரத்துல வலிமை, வேகம், தாங்குதிறன்னு பல திறன்களுக்கும் ஒரே நேரத்துல பயிற்சி கொடுக்கற முறை. பவர் லிஃப்டர்கள் அல்லது ஃபுட்பால், பாஸ்கெட்பால் மாதிரி டீம் Sports விளையாடுறவங்களுக்கு ஒரே நேரத்துல பல திறன்கள் தேவைப்படும். அவங்களுக்கு இந்த மாடல் ரொம்பவே பயன்படும். ஓகே, இவ்ளோ தூரம் திட்டமிட்டு கஷ்டப்பட்டு உழைச்சதோட இறுதி நோக்கம் என்ன? அந்த ஒரு முக்கியமான போட்டியில நம்மளோட பெஸ்ட கொடுக்கறது. அந்த உச்சக்கட்ட செயல்திறன் எப்படி சாத்தியமாகுது? வாங்க, அந்த அறிவியலை பார்க்கலாம்.
இதுதான் எல்லா ஆத்லீட்டும் கோச்சும் கேக்குற அந்த மில்லியன் டாலர் கேள்வி. இத்தனை மாச உழைப்போட பலன் அந்த ஒரே ஒரு நாள்ல தெரியணும். அதை எப்படி உறுதி பண்றது? அதுக்கு ஒரு ரகசியம் இருக்கு.
அந்த ரகசியத்தோட பேரு தான் டேப்பர். டேப்பர்னா என்ன? போட்டிக்கு முந்தைய கடைசி ஒன்னு ரெண்டு வாரத்துல நம்மளோட ஃபிட்னஸ அப்படியே வச்சுக்கிட்டு உடம்புல இருக்கிற சோர்வை மட்டும் குறைக்கிறதுக்காக பயிற்சி சுமைய திட்டமிட்டு குறைக்கிறது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, இது சும்மா ரெஸ்ட் எடுக்கிறது இல்ல. இது ஒரு சயின்டிஃபிக்கான, ஸ்ட்ராட்டஜிக்கான ஒரு ப்ராசஸ்.
இந்த டேப்பரோட ரகசியம் ரொம்ப சுவாரஸ்யமானது. இங்க பாருங்க, டேப்பரிங் அப்போ பயிற்சியோட அளவை, அதாவது நீங்க எவ்ளோ நேரம் பயிற்சி செய்றீங்களோ அத நாற்பதுல இருந்து அறுபது சதவீதம் வரைக்கும் குறைக்கணும். ஆனா இதுதான் முக்கியம், பயிற்சியோட தீவிரத்தை, அதாவது எவ்ளோ வேகமா ஓடுறீங்க, எவ்ளோ வெயிட் தூக்குறீங்கங்கிறத குறைக்கவே கூடாது. அப்படியே மெயின்டைன் பண்ணணும். இதுதான் உடம்போட ஷார்ப்னஸ தக்க வைக்க உதவும்.
இந்த ஒரு சிம்பிளான ஃபார்முலா உச்ச செயல்திறனோட முழு ரகசியத்தையும் சொல்லிரும். செயல்திறன் ஈக்குவல்ஸ் உடற்தகுதி மைனஸ் சோர்வு. டேப்பர் பண்ணும்போது என்ன நடக்குதுன்னா, நம்ம உடம்புல இருக்கிற சோர்வு வேகமா குறைஞ்சிரும். ஆனா நம்ம ஃபிட்னஸ் லெவல் மெதுவா தான் குறையும். அப்போ அந்த சோர்வுங்கிற திரை விலகி நம்மளோட உண்மையான முழுமையான உடற்தகுதி வெளிப்படும். இதுதான் பீக் பெர்ஃபார்மன்ஸ்.
ஆக ஒரு தடகள வீரரோட ஒரு வருஷங்கிறது ஒரு கதை மாதிரி. அது வியர்வையாலும் டேட்டாவாலும் எழுதப்படுது. அந்த கதையோட கடைசி அத்தியாயம் தான் சாம்பியன்ஷிப். பீரியடைசேஷன்ங்கிறது அந்த கதைய அழகா எழுதுற கலை. இப்போ அந்த வெற்றிக்கான வரைபடம் உங்க கையில இருக்கு. இந்த Blueprint வச்சு நீங்க என்ன மாதிரியான ஒரு செயல்திறனை கட்டமைக்க போறீங்க? யோசிங்க.